ஸோ ஹலோ, நாங்கள் தான் உங்கள் ட்ரீம்ஸ் ஃபேமிலி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மூஞ்ச பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 4வது வாரம் நாங்கள் வந்து கூழ் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டார்டிங் ப்ராசஸ் தான் பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல இருக்கிற வேப்பலையை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து ஒரு வரவேற்பு இது வந்து ஸோ வாங்க இப்போது எங்கள் ஃபேமிலியில் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை உங்ககிட்ட காமிச்சிட்டு நம்ம இன்ட்ரோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். Come on. So வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கூழ் கரைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அது பேர் முரத்தில் வந்து ஏதோ பொட்டு வச்சுட்டு இருக்காங்க. சுஜி வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து அரிஞ்சு உள்ளே போட்டுட்ருக்காங்க. ஸோ பரபரப்பான வேலை சமயத்தில் ஒரு இன்ட்ரோல் பேக் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. இன்ட்ரோல் முடிஞ்சோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லேட்டாக எழுந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போயே வந்து 9 மணி அளவில் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், 9 மணி. 9 மணி ஆகிவிட்டது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டை பிடிச்சி வைக்கணுமா. இது எதுக்கு என்னக்குமா சொன்னால் நாகத்தம்மா சாமிக்கு வேப்பலை இலை கட்டுறாங்க. இவ்வளோ வேலை நடுவில் வந்து நான் பாருங்கள், காலையிலேருந்து நான் தாங்க தனியாக நான் ஒரு ஆளே வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
காலைல போயிட்டு பார்த்தீங்கன்னா கோழி வாங்கிட்டு வந்தேன். கோழி கட்டுறவாங்க. ஸோ காலைல வந்து பார்த்தீங்கன்னா கோழி வாங்கிட்டு வந்தேன். இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாமி அண்டை வந்து பறக்க விட்டுருவாங்க.
உண்மைய சொல்லு, என்ன பழக்கவா விடுவீங்க?
ஸோ அதுக்காக கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பச்சாலை கட்டிக்கிட்டு பின்னது தேங்காய் எடுத்துக்கிட்டு உருட்டி கொண்டே கோயில் வரைக்கும் போவோம். ஸோ இப்போதைக்கு அதான் ப்ராசஸ். வந்து பூ போடுறாங்க. ஆட்டுக்கெல்லாம் பூ போட்டு விட்டுவாங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கும் பூ போட்டாங்க. ஏய் பூ போடுறாடா, பூ போடுறா.
ரெண்டு ஆள் மேல போடலாம்.
எனக்குலாம் சின்ன வயசில் ஒரு 10 வயசு 15 வயசு வரைக்குமே எல்லா ட்ரெஸ்ஸையும் கைட்டி விட்டு ஓட விடுவாங்க. இதுங்க என்னன்னா இந்த வயசுலேயே வந்து எதுவுமே கைட்டாமல் ஓடாமல் இருக்குதுங்க. நான் கூட 10 15 வயசு, எங்கள் அண்ணன் 20 வயசு வரைக்கும்.
இல்லை, இன்பம் ரெடி ஆகிட்டான். இன்பம் சொல்ல ஆகி சொல்ல எல்லாருக்குமே. அவங்க தூக்கி போடலாமா? விளாடலாமா? இப்படி ரெண்டு கை பிடி. தூக்கி போடு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் உருட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வருஷம் வருஷம் இதாக பண்ணுறோம். 2-3 வருஷமாக நம்ம சேனலில் வந்து vlog வந்திருக்கோம். என்னம்மா என்ன அப்படின்னா
ஏன் கொலை தெய்வம் வருஷம் வருஷம் அட்டானம் போடுறோம், பாப்பஞ்சோலை கொடுப்போம், கூழ் ஊற்றுவோம்.
ஆ ஆ ஆ ஸோ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டு கச்சேரியாக இருந்தது.
இது எங்கள் கொலசாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பலை எல்லாருமே கட்டி ஒரு சிறப்பான ஒரு ஊர் அம்சத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோயில் கட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எம்எஸ்ன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்தேன். ஸோ கோயில் கட்டி கிட்டத்தட்ட கும்பாபிஷேகமே பண்ணிட்டாங்க, ஒரு கும்பாபிஷேகம். ஸோ இன்னமும் நம்மளோட அடையாளம் அங்கே இருக்குது. வெளியே ஒரு ஆயிடுச்சுங்க 10 வருஷம். ஆத்தா சாமி வந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து கோயிலில் போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ வந்தாச்சு. செம்மையாக வந்து பாட்டு ஓடிட்டே இருக்குது. செம்ம டெக்கரேஷனு, ஒரு ஒரு சாமிக்குமே அலங்காரம் வேறு லெவலில் இருந்தது. ஸோ எல்லாமே பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து கூழ் ஊற்ற போகிறோம். கூழ் ஊற்ற ப்ராசஸ் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கூழ் ஊற்றுன்னு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 10 பேருக்கு கூழ் ஊற்றி குடிச்சிட்டு அதோட வீடியோ முடிக்க போகிறோம். ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஆமாம், வந்ததுலேருந்து எதுவுமே பேசலை, எதனா சொல்கிறது.
என்னது பேசுங்க, வேலை சரியா இருக்குதா?
வேலை செய்கிறவங்க அவங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ
அங்கே பாருங்கள், யாருங்க வேலை செஞ்சுட்டு இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள்.
வேலை செய்யறல பூச்சி வச்சு
நடிக்கிற, வேலை செய்கிற மாதிரி நடிக்கிற.
ஒன்றும் என்ன ஏன்னா வார்த்தை என்ன பாக்கி இருந்தால் அதையும் சொல்லிடுங்க. ஏன்டா என் வயசு
சரி, என்னம்மா காம்பினேஷனில் வந்து புடவே கட்டல, புடவை ஒரு கலரில் இருக்குது, ஜாக்கெட் ஒரு கலரில் இருக்குது.
வயசானவங்களுக்கு எதை கட்டினா என்ன இப்போ மேக்கப்பு
ஓ தெரியுதா வயசானவங்கன்னு சொல்லிட்டு இப்போ.
என்ன இப்போ? வாங்க எல்லாரும் கூ குடிக்கலாம்.
உன்கிட்ட கொடுத்த பெல்ல அவர்கிட்ட கொடுத்து இது பண்ணிட்டியா?
This is a master plan.
சொல்லுங்க.
ஊத்திக்க மேலத்தியா அவனா?
வாங்க கூழ குடிங்க.
ஏம்மா, எடுத்து ஊத்து கலக்கி.
வா வாமா. சரி.
இன்பா இன்பா கூழ் ஊத்துறா.
நீ விடு விடு, அவங்க ஊத்துறாங்க.
ஆ
எடுத்து ஊத்து.
தூக்க முடியலையே.
அம்மாடியா.
ஓகே, நான் நம்மள எப்படி கொடுமை பண்ணாங்களோ அது மாதிரி ஊற்றுனா உருளைக்கிழங்கு ஊற்றுமா ப்ரோ அவங்களுக்கு. இந்த இலை கீழே கீழே ஊற்றுது எல்லாம் வேப்பெல்லாம் தூக்கி உள்ள வை.
ஊத்துறான்.
தெரியுதா? அத்தூள் வைக்கும் போது
ஆமா.
மூக்குல வாயில. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா முருங்காவை தேடி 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 துண்ணுட்டு இருக்காங்க. ஸோ தெரியுதாங்க பாருங்கள், ஃபோக்கஸில் காட்டுங்க. காலையிலேருந்து கூழ் ஊற்றுறதுக்கு நீங்கள் என்னென்ன வேலை பார்த்தீங்க?
எழுந்து தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு தண்ணி காய வச்சு நான் குளிச்சுட்டு கடையில் போயிட்டு தண்ணி தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டு கடையை பார்த்துன்ட்டு
ம் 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 ஆ ஆ
காலையில 5 மணிக்கு எழுந்து டிஃபன் பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்பி.
கங்கை தட்டி கூட்டின்னு போகிறான். போய் வீட்டிலேருந்து கூட்டின்னு போயிட்டு அடுதானம் போட்டு கோயில் என்ன வேலை செய்யுதுன்னு கேட்குறான். வெட்டி பையன். இவனை என்ன கேட்டால் தீராதுங்க.
ஏ எங்கள் அம்மா ஒரு சோடா கொடு.
ஏண்டா லேட்டு? சரி குடி.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை வந்து எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை மட்டும் தான் செஞ்சாங்க. கூழ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுஜிதா வந்து கஷ்டப்பட்டு நேற்றுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தா. ஸோ ரோயா பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லாமே முடிச்சாச்சு. எனக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது, மூச்சு வாங்குது. ஏன்னா இது எல்லாமே கேட்டுட்டு இருந்தேன் நான் எல்லாரும் உக்காந்துட்டு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
லைட்டாக தொப்பை வேறு பெருத்துடுச்சு அதனால். ஸோ ஓகே கைஸ், அண்ட் then இந்த வீடியோ எல்லாமே முடிச்சலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த எல்லாருமே பாய்.